முட்டா பையன் தான். சவுண்டு சொன்ன மாதிரி இந்த பாரதியார் மனைவி ராக்கம்மான்னா பாருங்க, பைத்தியக்காரனாட்டம். மக்களை, நேற்றுக்கான எபிசோடில் ஒரு மாசான சம்பவம் நடந்திருக்குது. இந்த Raanav தூக்கி போட்டு மிதி மிதி மீச்சு எடுத்திருக்காரு நம்ம விஜய் சேதுபதி. அந்த நேரத்தில் Soundharyaவுடைய ஒரே ஒரு லுக்கு தான் இவனை வந்து டோட்டலாக காலி பண்ணிடுச்சு. இந்த படத்தை பாருங்களேன், அப்படியே அதை கூட அவங்க லுக்கை கொண்டு வந்து அப்படியே அந்த ஸ்க்ரீனில் வச்சு, எல்இடி ஸ்க்ரீனில் வச்சு அந்த மக்கள்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன ஒரு கேவலமான விஷயத்தை வந்து இவன் பண்ணியிருக்கான். எல்லாரும் முன்னாடி கார் துப்பியிருக்கார் விஜய் சேதுபதி. அதாவது நம்ம Soundharya சொல்லிகிட்டே இருப்பாங்களே, இவனுக்கு வந்து அறிவே கிடையாது, இவன் வந்து சம்மந்தமே இல்லாமல் நம்ம ஒன்று பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் அவனை கிரியேட் பண்ணி பேசுவான், மூளை இல்லாத முட்டா பைய அப்படின்னு சொல்லி Soundharya சொல்லுவாங்களா, அதே விஷயந்தான் இன்றைக்கி வந்து நடக்குது. அதான் விஜய் சேதுபதி கேட்குறாரு, இந்த மாதிரி லேபர் ஒர்க்கு ஸ்கில் ஒர்க்கு அப்படிங்கும்போது உன் கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார், எப்படி வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஸ்கில் தேவைப்படுமோ அதே மாதிரி கூட்டுறதுக்கு ஸ்கில் தேவைப்படும் சார். சும்மா நீங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க சார், உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா சார்? நீங்கள் என்ன சார் ஏன்ட்ட இந்த கேள்வி கேட்குறீங்க, நான் யார் தெரியுமா, யார் ராணி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மார்க்கமாகவே பேசியிருந்தேன். அதான் விஜய் சேதுபதி உன்ட்ட எப்படி பேசினே தெரில. ஒரு விஷயத்தை வந்து இதான் உடன்பாடு இல்லைன்னா இப்படி இதனால் உடன்பாடு இல்லைன்னு சொல்ல உனக்கு தெரிலன்னா நீ எல்லாம் என்னடா எதுக்குடா Bigg Boss வந்தா முட்டா பயல அப்படிங்கிற அளவுக்கு காரி காரி துப்பி விட்றாரு. ஒரு பக்கம் முத்துக்குமரன் வந்து சொல்லிடுறாப்புல, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்தோம், வந்தோடனே விளக்கமாக எடுத்து நீ கூட்டுன, அதில் ஏதாவது ஸ்கில் தேவைப்படுதா? கிடையாது. அதென்னா சமைக்கிறதுக்கு நம்ம ரெண்டு நாளாக மூணு நாளாக தீபக் அண்ணன் கூட இருந்தோம், ஆனால் நம்மளால் ஒரு குழம்பு வைக்க முடியாது, அதனால் அது ஸ்கில் லேபரா, அது ஸ்கில் ஒர்க்கரு, இது வந்து லேபர் ஒர்க்குடா, அதை நான் சொன்னேன் சார் அரை நாளாக அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு திருப்பி இவர் சொல்கிறாரு விஜய் சேதுபதி, உனக்கு வந்து நீ இந்த வீட்டில் தான் இருக்க, இந்த வீட்டில் இதை பற்றி தான் ரெண்டு மூணு நாளாக பேசிகிட்டே இருக்காங்க, நீ நியூ லீடராகவும் இருந்த, ஆ உனக்கு வந்து ஒரு ஆள் எடுத்து சொல்லியிருக்கு இது ஸ்கில் ஒர்க்கு இது லேபர் ஒர்க்குன்னு. அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் நீ வந்துட்டு இப்படி பேசுனா உன்னை என்ன தாண்டா சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்களே அப்படி துப்புட்டு காரி காரி துப்புன மாதிரி இருந்துச்சு. அதான் ஒரு Raanav என்னென்னா, அவனுக்கு வந்து அவனாக ஒரு விஷயத்தை வந்து செய்ய மாட்டாங்க, தன்னை வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு என்ன பண்ணுவான் அவன் காய நேரத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆனால் முட்டா பையன் தான். சவுண்டு சொன்ன மாதிரி இந்த பாரதியார் மனைவி ராக்கம்மான்னா பாருங்க, பைத்தியக்காரனாட்டம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.